டெல்லி போன annamalai அடுத்த ஸ்கெட்சுக்கு தயாராகும் தமிழக பாஜக, திமுகவுக்கு வந்த புது சிக்கல். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் edappadi அமித்ஷாவை சந்திச்சு பேசினதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்து பிரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு களம் இறங்கின அதிமுக தோல்வியை தான் சந்திச்சது. இதுக்கான காரணமா அப்ப சொல்லப்பட்டதும் அதிமுக பாஜக கூட்டணி ஒன்னா இருந்து களம் இறங்கி இருந்தா தேர்தல்ல திமுகவுக்கு டஃப் கொடுத்திருக்கலாம்னு தான் கூட்டணியில் இருந்து பிரிஞ்சு வந்த சமயத்துல பாஜகவை கடுமையாக விமர்சித்து வந்த edappadi சமீப காலமா திமுக மட்டும்தான் எங்களோட எதிரின்னு திட்டவட்டமாக பேசிக்கிட்டு வராரு. இப்படியான சூழ்நிலையில edappadi அமித்ஷாவை சந்திச்சு பேசினது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமையறதுக்கான ஆரம்ப புள்ளியா இங்கு பெருசா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சமயத்துல அண்ணாமலையும் டெல்லிக்கு போனதுதான் மேலும் ஒரு பேசும் பொருளா தமிழக அரசியல்ல வந்திருக்கு. இன்னைக்கு அமித்ஷாவை சந்திக்கும் annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தமிழ்நாட்டுல கூட்டணி குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பாங்கன்னு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக ஆட்சி மீது தற்போது நிலவி வரக்கூடிய நெகட்டிவ் விமர்சனங்கள் இங்க திமுகவுக்கு பெரும் சிக்கலாகி எதிர்கட்சிகளுக்கு ஒரு சாதகமான நிலையை உருவாக்கி வருது. என்னதான் annamalai திமுக மீது கடுமையான விமர்சனத்தை முன் வச்சு வந்தாலும் பாஜகவில் இருக்கும் சில முக்கிய புள்ளிகள் அதிமுகவுடன் சேர்ந்து நாம் திமுகவை எதிர்த்தால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தங்களுக்கு சாதகமாக வரும் என்ற கருத்தையும் முன்வைத்து வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்சி தொடங்கிய விஜய்க்கு edappadi amit shah சந்திப்பு சற்று கவலையை தான் கொடுத்திருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல சொல்லிக்கிட்டு வராங்க. இப்ப அமித்ஷா annamalai சந்திப்பு நடந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்னு சொல்லப்படுது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்துல எப்படியாவது முதல்வராக வேண்டும் என்ற கனவில் தற்போது பயணிக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எப்படிப்பட்ட முடிவை எடுப்பாரு அப்படின்னு யோசிக்க வைக்குது. இதெல்லாம் தவிர்த்து விஜயை பொறுத்தவரையிலும் கணிசமான ஓட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கூட்டணி நேரத்தின் போது திமுக பக்கம் செல்வாரா அல்லது அதிமுக பக்கம் செல்வாரா அல்லது தனித்தே போட்டியிடுவாரா, இந்த கோணத்தில் அலசி ஆராயப்படுகிறது. ஒருவேளை தனித்து போட்டியிட்டால் கணிசமான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அவர் எந்த கட்சியின் பக்கம் இழுக்கப்படுவார், அதுக்காக எப்படிப்பட்ட ஒரு டீல் பேசுவார்கள் என்பது குறித்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இப்போதே கிளம்பியிருக்கு.